Praise the Lord. அருமையான தேவ ஜனமே, இந்த காலை நேரத்தில் இயேசு கிறிஸ்து ஒரு வேத வசனத்தை நாம் தியானிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வேத வசனம் நமக்கு சில காரியங்களை உணர்த்துகிறது. நம்மிடத்தில் இருக்கிற பயம் நீங்க வேண்டுமா? நம்மிடத்தில் இருக்கிற வியாதி நம்மளை விட்டு விலக வேண்டுமா? நம்மிடத்தில் இருக்கிற கண்ணீர் துடைக்கப்பட வேண்டுமா? என்ன செய்வது? ஒரு வேத வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அந்த வசனத்தை தியானிப்போம். எல்லாரும் வேத வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சங்கீதத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வேத வசனம் நமக்கு விளக்கமாய் கற்றுக் கொடுக்கிறது. வாசிக்கிறேன், கேளுங்கள். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். இன்னைக்கு வியாதி வரும் பொழுது, பாடுகள் வரும் பொழுது, நிந்தைகள் வரும் பொழுது, சஞ்சலங்கள் வரும் பொழுது, தவிப்பு வரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? பயந்து ஒதுங்கி ஒடுங்கக்கூடாது. நாம் கர்த்தரை தேட வேண்டும். அவரை தேடும் பொழுது எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி நம்மளை விடுவிக்கிறார். எல்லா பயத்துக்கும் நம்மளை விலக்கி பாதுகாக்கிறார். ஒரே ஒரு விஷயம்தான், நாம் கர்த்தரை தேட வேண்டும். இது கர்த்தரை தேடுகிற காலம், அவரோடு தனித்து நேரம் செலவிடுகிற காலம். கர்த்தரை தேடாமல் போகிறவர்களை பொல்லாத சத்ருவின் கிரிகள் மேற்கொள்ளுகிறது. அது மட்டுமல்ல, பயத்தின் ஆவி தொடர்ந்து பிடிக்கிறது. என்ன நம்ம செய்தாலும் அந்த பயம் நம்மளை விட்டு போகவே போகாது. இப்படிப்பட்ட கிரிகள் நம்ம விடுதலை ஆக வேண்டும் என்று சொன்னால் நாம் கர்த்தரை தேட வேண்டும். எக்காலத்திலும், எந்த நேரத்திலும், எந்த சூழ்நிலையிலும், எந்த வியாதியிலும், எந்த மரண படுக்கையிலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் கர்த்தரை தேட வேண்டும், தொடர்ந்து தேட வேண்டும். நாம் அப்படிப்பட்ட காலத்தில் வந்திருக்கிறோம். வியாதிகள் வந்த பொழுது எல்லாரும் கர்த்தரை தேடினோம். மரண பயங்கள் வந்தபோது கர்த்தரை தேடினோம். நம் தேவைக்கு மட்டும் நம் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளாய் இருக்கக்கூடாது. எல்லா நேரங்களிலும் நாம் கர்த்தரிடத்தில், கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அவரை தேட வேண்டும். அவரை தேட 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 ஆசீர்வாதங்கள் தென்படும், விடுதலை தென்படும், சுகம் தென்படும், மாற்றங்கள் தென்படும், உடைய பிரச்சனை எல்லாம் மாறுகிறதற்குண்டான ஒரு வழி தென்படும். அவரே நடத்துவாருங்க. அருமையான தேவ ஜனம், தேடுகிறதுனால் நமக்கு என்ன பலன் வருகிறது?
கர்த்தரை
கர்த்தரை தேடுகிறதினால் நமக்கு என்ன நன்மைகள் வருகிறது? நன்றாய் கவனித்து பார்க்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகம் 105ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தரை தேடுகிறவர்களுடைய இருதயம் மகிழும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதத்தின் புஸ்தகம் 69ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தரை தேடுகிறவர்களுடைய இருதயம் வாழும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதத்தின் புஸ்தகம் 70ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தரை தேடுகிறவர்கள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எஸ்றா புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தரை தேடுகிறவர்களின் மேல் அவருடைய கரம் நன்மையாக இருக்கிறது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ ஜனமே, கர்த்தரை தேடுகிறதினால் இவ்வளோ நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கிறது பாருங்க. இன்னும் அதிக அதிகமான நன்மைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். நீங்க தேடுங்க, உங்க பிரச்சனை மாறும். நீங்க தேடுங்க, அவர் தென்படுவார். நீங்க தேடுங்க, உங்களுடைய வியாதி முற்றிலுமாய் மாறி பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் கொடுக்க வல்லமை நிறைந்த தெய்வமாய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அருமையான தேவ ஜனமே, இந்த காலை வேளையில இந்த வேத வசனத்தின் மூலியமாய் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கார். என்ன தேடுங்க, உடைய இருதயம் மகிழும். என்ன தேடுங்க, உங்களுக்கு நன்மை உண்டாகும். என்ன தேடுங்க, உடைய இருதயம் வாழும். என்ன தேடுங்க, நான் உங்களை மகிழ்ச்சியும் சந்தோஷமாய் வைப்பேன். என்ன தேடுங்க, நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும் என்று இந்த வேத வசனத்தின் மூலியமாய் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அருமையான தேவ ஜனமே, ஒரு அழகான வேத வசனம் பாருங்க. சங்கீதம் 34:4 வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகாய் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். இன்னைக்கு இந்த உலகத்தில் தூங்கும் போது ஒரு பயம், எழுந்திருக்கும் போது ஒரு பயம். என்ன பயம்? வேலைக்கு போனா பயம், குடும்பத்தில் பயம், குடும்ப வாழ்க்கையில் பயம், பிள்ளைகளை நடத்துவதில் பயம், வீட்டு வாடகை கட்ட வேண்டும் பயம், வண்டிக்கு கட்ட வேண்டும் பயம். இப்படி பல பயத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அருமையான தேவ ஜனமே, இந்த காலை வேளையில் நீங்கள் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து சொன்னார், நாளைய தினத்தை குறித்து நீங்கள் பயப்படாதீர்கள், நாளைய தினம் உங்களை குறித்து கவலைப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அருமையான தெய்வ ஜனமே, இன்னைக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ விதத்தில் பயந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயம் உங்களை விட்டு போக வேண்டுமா? கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை நம்புங்கள். அவரிடத்தில் ஓடி அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அவர் கரத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை கைவிட மாட்டார். அருமையான தேவ ஜனமே, பயப்படுகிற நேரங்கள்ல மட்டுமே நம்ம எல்லாரும் என்ன செய்கிறோம்? கர்த்தரை தேடுகிறோம்.
இரவிலே கெட்ட சொப்பனங்கள் வந்துவிட்டால் என்ன செய்கிறோம்? வேத புஸ்தகத்தை எடுத்து தலைகாணிக்கடியில் வைத்துக் கொள்கிறோம். சில பேர் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், இருதயத்தில் படபடப்பு வரும் பொழுது, பயம் வரும் பொழுது அந்த வேத புஸ்தகத்தை நெஞ்சோடு அணைத்து கொண்டு படுத்துக் கொள்கிறார்கள். சாதாரணமான நேரத்தில், வேதம் வாசிக்கும் நேரத்தில், சபைக்கு போகும் நேரத்தில் கர்த்தரை தேடுகிறதே இல்லை. கர்த்தரை விட்டு விடுகிறீர்கள். கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை இழந்து போய் விடுகிறீர்கள். அருமையான தேவ ஜனமே, நாம் காரணத்துக்காக மட்டும், தேவைக்காக மட்டும் நாம் கர்த்தரை தேடக்கூடாது. எல்லா நேரங்களிலும் நாம் கர்த்தரை தேட வேண்டும். நன்றாய் கவனித்து பார்க்கும் பொழுது தாவீது ராஜா தன் குமாரனாகிய சாலமோனுக்கு சொன்னார். என்ன சொன்னார்? என் குமாரனாகிய சாலமோனே, நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை விட்டு விடுவார் என்று சொன்னார். அருமையான தேவ ஜனமே, நன்றாய் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம தேவைக்கு மட்டும் தேடும் பொழுது அவர் தென்பட மாட்டார். நீங்க அவரை விட்டுட்டீங்கன்னா அவரும் உங்களை விட்டுருவார். அப்படித்தான் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 9வது வசனம் சொல்லப்படுகிறது. நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை விட்டு விடுவார். தேவைக்கு மட்டும் நம்ம தேடக்கூடாது. என் குமாரனாகிய சாலமோனே, நீ கர்த்தரை தேடினால் உனக்கு அவர் தென்படுவார். அவ்வளவுதாங்க. தேடணும், கர்த்தரை தேடணும், வேதத்தை தேடணும், வேத வசனத்தை தேடணும், அவருடைய வல்லமை தேடணும், அவருடைய விடுதலையை தேடணும், அவருடைய சுகத்தை தேடணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை தான் விரும்புகிறார். காரியத்துக்காக மட்டும் நாம் ஓடக்கூடாது. நம்ம தான் மனுஷங்கிட்டதான் காரியத்துக்காக தேவைக்காக ஓடுவோம். கர்த்தர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் மனிதன் அல்ல, அவர் மனமாற மனுப்புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாமல் இருப்பாரோ? அவர் பயங்கரமான தெய்வம். அதை சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் பொழுது அவ்வளவு அழகாய் சொல்லுகிறார். ஆண்டவரே, நீர் ராஜாக்களுக்கும் மந்திரிகளுக்கும் நீர் பயங்கரமானவர் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தரை நீங்கள் தேடுங்கள். உங்களுடைய பயத்தின் ஆவி உங்களை விட்டு வெளியே போகும். பயத்தின் ஆவி விலக வேண்டுமா? என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுதும் கர்த்தரை தேடுங்கள். அப்படித்தான் ராஜாவாகிய யோசேப்பாத் தனக்கு விரோதமாய் விரோதிகள் யுத்தம் செய்ய வந்தபோது பயந்து நடுங்கி என்ன செய்வதென்று தெரியாத போது கர்த்தரை தேடினார். கர்த்தரை தேடி என்ன செய்தார்? உபவாசத்தோடு தேடினார். உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் போது என்ன நடந்தது? 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தரை தேடும்படி ஆலயத்திலே கூடி வந்தார்கள், ஆராதித்தார்கள், உபவாசித்து ஜெபித்தார்கள் என்று 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 6 to 12 வசனம் வரைக்கும் எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது கர்த்தர் யோசேப்பாத்துக்காக யுத்தம் செய்தார். யுத்தத்தில் மாபெரும் ஜெயத்தை கட்டளையிட்டார். அதோடு பயமெல்லாம் நீக்கப்பட்டது.
அருமையான தெய்வ ஜனமே, உபவாசித்து நம் தெய்வத்தினுடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிக்கும் பொழுது பயத்தின் ஆவிகள் நம்மளை விட்டு விலகுகிறது. பயமுறுத்துகிற சத்துருவின் கிரியைகள் நம்மளை விட்டு விலகுகிறது. உபவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது எதிர்த்து நிற்கிற கண்ணீர் நம்மளை விட்டு விலகுகிறது. எதிர்த்து நிற்கிற சத்துருவின் கிரியைகள் நம்மளை விட்டு விலகுகிறது. உபவாச ஜெபம் எல்லா காரியத்திற்கும் வேறாய் இருக்கிறதுங்க. அருமையான தெய்வ ஜனமே, நீங்கள் ஆராதிக்கிற தெய்வம் நீங்கள் இன்னார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆராதிக்கிற தெய்வம் சர்வ வல்லமையுள்ள தெய்வம் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பயபக்தியோடு அவரை தொழுது கொள்ள வேண்டும். உண்மையாய் தொழுது கொள்ள வேண்டும். யுத்தத்தை கண்டு பயப்படாதீங்க, பாடுகளை கண்டு பயப்படாதீங்க, நிந்தைகளை கண்டு பயப்படாதீங்க, வியாதி கண்டு பயப்படாதீங்க, உங்களுக்கு எதிராக நிற்கிற அநேக போர்களை கண்டு பயப்படாதீங்க. அருமையான தேவ ஜனமே, இந்த காலை வேளையில இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், கர்த்தரை தேடுங்கள், அவர் உங்களுக்கு தென்படுவார். அவர் தென்படும் பொழுது உங்களுடைய பயத்தின் காரியங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். அருமையான தேவ ஜனமே, எப்பொழுதும் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளாய் இருங்கள். சிங்கம் போல பிரச்சனைகள் வந்தாலும், கரடியை போல பிரச்சனைகள் வந்தாலும், பெரிய கோலியாத்து எதிர்த்து நின்றாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நீங்கள் அறிந்திருக்கிறவர் இன்னார் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரணும். அதுக்குத்தான் ஒரு வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதத்தின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, பூமி நிலைமாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெரும் காற்றினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நான் பயப்படேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ ஜனமே, எப்படிப்பட்ட காற்றுகள் அடித்து, எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து, எப்படிப்பட்ட போர்கள் வந்து, எப்படிப்பட்ட நிந்தனைகள் வந்து உங்களை அசைக்க நினைத்தாலும் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. ஏனென்றால் அசையாத தெய்வம், உலகத்தை ஜெயித்த தெய்வம், மரணத்தை ஜெயித்த தெய்வம், பொல்லாத கிரியைகளை சிலுவையிலே வெற்றி சிறந்த தெய்வம் உங்களுடைய இருதயத்தில் இருக்கிறார். நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. அருமையான தெய்வ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தரை நீங்கள் தேடுங்கள். நீங்கள் எந்த இடத்திலையும் அசைக்கப்படுவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென், ஆமென் சொல்லுங்க. இந்த செய்தி இந்த காலை வேளையில உங்களுக்குள்ள கொண்டு வருகிறார் என்று சொன்னால், அவரை தேடும் பொழுது அநேக நன்மைகள் உண்டென்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இருதயம் மகிழுங்க. காலை வேளையில கர்த்தரை நீங்க தேடினீங்கன்னா உங்க இருதயம் மகிழும். காலை வேளையில கர்த்தரை நீங்க தேடினீங்கன்னா உங்களுக்கு நன்மை உண்டாகும். காலை வேளையில கர்த்தரை நீங்க தேடினீங்கன்னா உங்களுடைய இருதயத்துக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கடந்து வரும், ஆறுதல் கடந்து வரும், இளைப்பாறுதல் கடந்து வருங்க. கர்த்தரை நீங்க இந்த காலை வேளையில தேடினீங்கன்னா உங்களுக்கு அநேக நன்மையும் கிருபையும் தொடரும் என்று எழுதப்பட்டிருக்கிறதுங்க. அருமையான தேவ ஜனமே, இந்த காலை வேளையில இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க கர்த்தரை தேடுங்க, உங்களுக்கு உண்டான எல்லா நன்மையும் எல்லா கிருபையும் உங்கள் பாதத்தண்டைக்கு வரும். உங்களை விட்டு எல்லா பயமும் எல்லா வறுமை வெறுமைகள் எல்லாம் உங்களை விட்டு வெளியே கடந்து போகும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு கொடுக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அருமையான தேவ ஜனமே, இந்த காலை வேளையில இயேசு கிறிஸ்து பல காரியத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த வசனத்தை தியானித்து பார்க்கும் பொழுது இன்னும் பல காரியத்தை கொடுக்கிறது, இன்னும் விசுவாச பலன்களை பற்றி கொடுக்கிறது, இன்னும் அநேக காரியத்தை நம்ம கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த வசனத்தை கேட்டு இந்த வசனத்தின் பிரகாரம் கர்த்தரிடத்தில் நெருங்குங்கள், உங்களுடைய பயமெல்லாம் நீங்கி போகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அருமையான தேவ ஜனமே, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த வேத வசனத்தின் பிரகாரம் இந்த நாட்களில் உங்களுக்கு அநேக நன்மை உண்டாகட்டும். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பரலோக நல்ல ஜெயபலமானவரே, உங்க கிருபைக்காக தயவுக்காக கோடான கோடி நன்றி செலுத்துறப்பா. இந்த அதிகாலையில் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளோடு பேசுகிறதற்கு இந்த வசனத்தை கொடுத்ததற்காக நான் நன்றி செலுத்துறேன்ப்பா. என்ன ஆண்டவரே எங்களுக்கு இந்த வேலையில கற்றுக் கொடுத்திருக்கிறீர். என்ன தேடுங்க உங்களுக்கு சந்தோஷம் வரும், என்ன தேடுங்க உங்களுக்கு மகிழ்ச்சி வரும், என்ன தேடுங்க உங்களுக்கு விடுதலை வரும், என்ன தேடுங்க உங்களுக்கு இளைப்பாறுதல் வரும் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீரப்பா. உம்முடைய பிள்ளைகள் பல விதமான பயத்தில் அகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த பயத்தின் ஆவியை நீர் விலக்கி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பரிபூர்ண சுகத்தையும் விடுதலையும் மாற்றத்தையும் நன்மையும் நீர் இப்பொழுது அனுப்பும்படியாக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. நீதியின் வலது கரத்தினால் உம்முடைய பிள்ளைகளை தாங்கிக் கொள்ளுங்க. உம்முடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவைகள் வேண்டுமோ, என்னென்ன காரியத்தை எதிர்பார்த்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் எதிர்பார்த்திருக்கிறது உம்முடைய கரத்தினாலே வாய்க்கட்டும். நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யுங்க, ஆசீர்வதிங்கப்பா, கிருபையில மறைங்கப்பா, பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் நிறைந்த இரக்கம் நிறைந்த புண்ணிய நாமத்தில் ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன், ஆமீன். God bless you. கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.